இன்னைக்கு புடவை வியாபாரத்துக்கு வெளியில் போய்கிட்டு இருக்கிறேன் வண்டியில்.
போலாமா? சரி, வாழப்பாடி போயிட்டு
வாழப்பாடி போயிட்டு போகலாமா? சரி, இப்போ புடவையெல்லாம் எடுத்து இதிலே அடிக்கிடலாமா? எப்படி இருக்கட்டும், இதுக்குள்ளேயே அடிக்கிது அப்படியே.
இது காய் கடையா? கா
புடவை கடையோ ஏதோ ஒன்று, ரெண்டுமே.
காய் கடை துணி கடை. கடைசியா இதையே எடுத்து வச்சிங்களா? நீங்களே எடுத்துட்டு வந்துட்டீங்களா? இந்த எல்லோ கலரு சேல்ஸுக்கு எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம். ஆ
சரி, ஓகே, இருக்கட்டும்.
சரி, இப்படியே இருக்கட்டுமா இல்லை நாம் அது உள்ளே வச்சிடலாம்?
உள்ள வச்சுட்டு போனா அதில் என்னது கடையா என்ன கடைம்பாங்க.
இந்த அங்கே பாரு கீழெல்லாம்
அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறீங்க நீங்க. நம்ம வெளியே போயிட்டு வேணா நம்ம சேல்ஸ் பண்ணலாம்.
கஷ்டமெல்லாம் ஒன்று.
நம்ம இதெல்லாம் இவங்க பண்ணக்கூடாது. ஒருத்தருக்கு கஷ்டம் தரக்கூடாது. நம்ம தானே என்னால் ஆகணும். லேட்டாக போனாலும் லேட்டாக தான் போகணும்.
ஆ, அதுக்குள்ளேயே அதை எடுத்து அதுக்குள்ளேயே வச்சிரு. அது யாருக்கு பர்ஸு? ஆ, அவ்வளோதான். ஏன் அங்கேயே வச்சிரு.
இங்கேயே வா, கீழே வச்சா ஆகாதா?
ஆ இல்லை இல்லை வேணாம், மேலேயே வச்சிடலாம்.
சரி,
ஆ, ஆனால் அந்த நூல் எங்கேயும் இங்கே தான் வச்சேன். இதாரு
அம்மா கேட்டுன்னு சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க சைட்ல யாராவது தரப்புல பார்க்கலாம்ல, நான் பேசி எடுத்துறேன்.
ஆ சரிங்கக்கா. சரி சொல்கிறேன் கண்ணு.
பயம்லாம் வேண்டாம்,
இல்லை இல்லை சொல்கிறேன் கண்ணு.
ஃபுல்லா இறங்கலாம். இந்த டைம் கொடுக்கறது நீங்க அந்த ஒர்க்ல டைம் கொடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய். சரிங்களா?
ஆ சரி சொல்கிறேங்க்கா.
கட்டி வச்சாச்சு. இருக்கட்டும் கண்ணு புடவை. தம்பி புடவைங்க இருக்கட்டும், நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிங்கக்கா.
அது எங்கே போயிட்டாங்க? அதுவும் இல்லை, நான் புடவையெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு வரங்காட்டியும் ஓடிட்டாங்களே. நான் போகும்போது பஸ் ஏறிடுவாங்களா? பேருங்க அயோத்தியாப்பட்டினம் புடவை அங்கே வச்சுட்டு இப்போ வேலூர் கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். இது ஆத்தூர் பஸ்ஸு. அந்த ஒன்றாம் நம்பர் தான் நிற்கும். ரோடே கிராஸ் பண்ண முடியாது போல.
வாழப்பாடி நிற்கிறதா? வாழப்பாடி
ஏன் அதில் ஏறிக்கிறது அந்த பஸ்ஸு?
நான் இங்க ஆத்தூர் கள்ளக்குறிச்சி வாழப்பாடி கிராஸ் ஆகி தான் போவான், பைபாஸ்ல போயிடுவான் போல.
ஏ நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு கூட்டு போறான்.
சர்ச்சிலலாம் பயங்கர ஒயிட் அண்ட் ஒயிட். எனக்குமே சர்ச்சில் சில விஷயம்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட்டா மட்டும் இருந்தா போதும். ட்ரெஸ்ஸிங்ல தான் பயங்கர ஒயிட்டா இருக்கு, பிரைட்டா. சிலர் தப்பே பொய்யே பேச மாட்டேன்றாங்க. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் பொய் தானே. யாருன்னா அந்த மாதிரி மனிதனை பார்க்கவே முடியாதுல்ல. பார்த்ததுல இது வரையும் நான் நான் சொல்றேன், நானே சில விஷயத்துக்கு காரியத்துக்குலாம் எங்க அண்ணாட்ட எங்க அண்ணாட்ட மற்றதுக்கெல்லாம் இல்லை, சின்ன சின்ன விஷயம் ஐ மீன் மெயினா காசு விஷயத்துல பொய் சொல்லுவாங்க.
ஆ
எல்லாமே அதுதானே.
ஒரு மூணு பேர் வந்தாங்க. மூணு பேர் புடவை பார்த்தாங்க, எடுக்கல.
காலையிலே உங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டேன். எங்க வருமானம் வருது, எங்க என்ன அது நான் ஃப்ரெஷ்ஷாக வருது.
இப்போ வரலுமா? வரக்குள்ளையா? வரக்குள்ள கிளாஸ் எடுத்துட்டு வந்தியா? ஆ ஆ புரியல.
நேற்று வந்தாங்க
சரி சரி.
எனக்கு வரத்துக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. நான் இங்கே இந்த பக்கம் வந்தோடனே ஹாஃப் அன் ஹவர்லேயே கிளம்பி வரலாம்னு நினைச்சேன்.
ஆ
அப்படி தோட்டினா
அப்படியா?
ஐயோ எறும்பு இருக்கேன்னு தெரியல, உதறாம போட்டுக்கணும். இந்த காய வைக்கிறது துணி. ஐயோப்பா என் வீடு நான் சேஞ்ச் பண்ணாதான் போல இருக்கு.
அது என்ன பண்ண முடியும்? இடமே இருக்கிறதே சிக்கனமாக கொஞ்சம் தான் இருக்குது.
புரியல.
வீடு அப்புறம் இருக்கிறது சிக்கனமாக கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும்? சேஞ்ச் பண்ணுறதுன்னா அது ஆ
பழைய இது பரவாயில்ல, நானே அந்த அளவுக்கு நான் கீழே குனிஞ்சு இது பண்ணா
ஆ ஆ வேலூர் இறங்கி நடந்து போகணுமா காட்டுக்குள்ளே?
ரொம்ப தூரம் நடக்கணுமா இன்னைக்கு?
ரொம்ப தூரம் நடக்கணுமா?
நடவாச்சாதான்.
இன்னைக்கு நடந்த மாதிரி தான் நடக்கந்தண்ணியும் லைவ் போட்டு விட்டுற வேண்டியது தான்.
அதனால தான் நான் சாரி கட்டல. சுடி எனக்கு பிடிக்காது, சாரி தான் என் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அதனால சாரி நான் லைக் பண்ணி கட்டுவேன்.
அதனால தான் இன்னைக்கு நீ இதில் வந்துட்ட. கரெக்டாக நடக்கணும் நல்லா ஃப்ரீயாக.
வெளியெல்லாம் போனால் ட்ராவலிங்னா சுடி தான் மேடம். சாரி என் கூட இருந்தால் கம்பல்சரி வெளியே போனாலும் சரி உள்ள போனாலும் சாரி தான். சுடி அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏற்கனவே சின்ன பொண்ணு, ஏற்கனவே ஆதார் கார்டுல அப்படித்தானே ஆச்சு. வயசு என் ஆதார் கார்டு பார்த்துருக்கீங்களா?
ஏன்
வயசு ஐம்பத்தஞ்சு தாண்டிட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கோம்.
உன்னோட ஆதார் கார்டு நான் பார்க்கல. ஆ
என் வயசு முப்பத்தி நாலு தான். ஆனால் அதில் போட்டுருக்கா பாருங்க, என் வீட்டுக்காருக்கு ஈக்குவலாக போட்டிருக்கிறேன்.
ஓ, வாழப்பாடி பஸ்ஸுக்கு வெயிட்டிங், இன்னும் வரல.
வாழப்பாடிங்களா? அந்த பக்கம் பிளாக் பண்ணிட்டாங்களா ஃபுல்லாக கேட்டுக்கிட்டே தான் வெளியே
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லா பஸ்ஸு கார் எல்லாமே இந்த பக்கம் திரும்புவாங்க.
எல்லாம் அப்படியே திரும்பிட்டாங்க. தெரிஞ்சவங்கெல்லாம் அந்த வழியாக எங்கேயாவது போவாங்க. நான் வலசூரே போக முடியல, போகலையே, எங்கே போய் போகிறதுன்ட்டு தான் வந்துட்டு உக்காந்துட்டேன் இங்கேயே.
ம்
யாராவது வரவங்கிட்ட புடவை காமிக்கலான்னு உக்காந்துட்டேன்.
சரி, இன்வைட்டிங் பண்ணுங்க, எங்கள் அண்ணி காட்டுறேன். இன்வைட்டிங் பண்ணுறீங்களா?
எது யார்? ஆ நான் இன்வைட்டிங் பண்ணுறேன்.
அம்மா ஈஸ்வரிம்மா, எங்கள் அண்ணியை காட்டுறேன், இன்வைட்டிங் பண்ணுறியா?
ஈஸ்வரியம்மா பண்ணட்டும்.
எங்கே இருக்கிறாங்க? அங்கே வீட்டு பக்கத்தில் வீடு இருக்கு, போயிட்டு பண்ணுங்க. இந்த மாதிரி வரக்கூடாது, இன்னும் நீட்டாக அழகா எனக்கு பட்டு புடவை கட்டிட்டு வந்தீங்கன்னா அவங்க உங்களை பார்ப்பாங்க.
இது
உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க
இது நல்லா தான் இருக்கு புடவை, சூப்பராக.
எப்போ வருவாங்க? நீ என்னையே கீழேருந்து மேலே வரைக்கும் பார்ப்பாங்க.
ஓ.
என்னையும் அந்த மாதிரி பார்த்தானே இப்போதானே.
பட்டு புடவை கட்டிட்டு வந்தால் தான் பேசுவேன்.